அருள் பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, ஈன்றதை செய்வோம் இல்லாதவருக்கு. இன்னைக்கு வந்து நம்ம அஸ்வின் மீடியா நிறைய தாந்திரிக Parikarangal பத்தி போ வீடியோ போட்டிருப்போம். ஆனா நம்மளுடைய நேயர்களுடைய வேண்டுதல் கிணங்க ஒரு விஷயம் கொடுங்க சார் அப்படின்னாங்க. என்ன அப்படின்னா, மந்திரம் இல்லை எனில் எந்திரம் இல்லை, எந்திரம் இல்லை எனில் மந்திரம் இல்லை. இதனுடைய டைட்டில் என்னன்னா, வணிக நிறுவனங்களும் எந்திரங்களும், வணிக நிறுவனங்களும் எந்திரங்களும். அதே மாதிரிதாங்க ஒவ்வொரு வணிக நிறுவனங்களுக்கு முக்கியமானது எந்திரம். என்ன எந்திரம் தேவை அப்படின்னா, வாடிக்கையாளர்களை வர வைக்கக்கூடிய எந்திரம் ஒண்ணு. இன்னொன்னு கல்விக்கான எந்திரம். ஒரு குழந்தை படிக்கல அப்படின்னா அந்த குழந்தையினுடைய தலைப்பகுதியில, தலைமாட்டு பகுதியில இந்த எந்திரத்தை வைத்தால் படிப்பார்கள். இந்த மாதிரி தன ஆகர்ஷண எந்திரம், நவகிரகத்தை தன்வசப்படுத்தி கொள்ள ஒரு எந்திரம். ஜோதிடர்களுக்கான எந்திரமும் இருக்கு. ஏன்னா ஜோதிடர்களுக்கே வாக்குப்பளிதம் வரணும், வாக்குப்பளிதம், அவர்களுடைய தொழில் விருத்தி, இதுக்கெல்லாம் ஒரு எந்திரம் இருக்கு. இதெல்லாம் நிறைய பேருக்கு தெரியாது. இந்த எந்திரங்களை வந்து மந்திரத்தை உட்கார்ந்து நம்மளால உச்சாரணம் பண்ணவே முடியாது. இன்னைக்கு ஒரு லட்சத்தெட்டு அப்படின்னா உட்கார்ந்து பண்ண முடியுமா? பண்ண முடியாது. பத்து நிமிஷம் நம்ம பலன் சொல்லவே முடியல. அதை எப்படி ஜோதிடர்கள் லட்சத்தெட்டு மந்திரங்கள் சொல்ல, அதை லட்சத்தெட்டு மந்திரங்கள் கொடுத்து அதனுடைய உருவேற்றி இந்த எந்திரங்களை நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து நம்ம செந்தூரானுடைய தாந்திரிக பயிற்சி மையத்துலதான் கிடைக்குதுங்க. தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, வேர்ல்டுல எங்குமே கிடைக்காது. ஏன்னா எந்திரங்களால் மட்டுமே ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை எந்திரமாகவே மாற்றி விடலாம். எப்படி அப்படின்னு சொன்னா, எப்பவுமே தூங்கிக்கிட்டே இருக்காங்கன்னு வைங்க, அவங்கள சுறுசுறுப்பாக்கணும். எப்படி? என் வீட்டுல என் மகன் படுத்தே இருக்காங்க, வேலைக்கே போக மாட்டேங்கிறாங்க, படிச்சுட்டு சும்மாவே இருக்கான். அப்போ ஒரு பையன் வந்து வீட்டுல சும்மாவே இருக்கான், வேலைக்கு போக மாட்டேங்கிறான் அப்படின்னா வேலைக்கு செல்லக்கூடிய மனநிலையை உருவாக்கக்கூடிய எந்திரம் நம்மகிட்ட இருக்கு. ஒரு மாணவனாக இருந்தால் அவன் சரியாக படிக்கவில்லைன்னா நல்லா படிக்கக்கூடிய கல்விக்கான எந்திரமும் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் இல்லை, இது எந்திரங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியா கிடைச்சிடாதுங்க. போனோடனே ஐயாயிரம் ரூபாய்க்கு எந்திரம் கொடுக்குற கம்பெனி வந்து இன்னைக்கு ஈஸியா எல்லா பக்கமும் உருவாயிட்டு இருக்கு. ஆனா இது ஐயாயிரம் ரூபாய்க்கான ஒரு எந்திரம் கிடையாது, மூவாயிரம் ரூபாய்க்கான எந்திரம் இது கிடையாது. ஒரு ஆக்ரோஷம், ஒரு தெய்வத்தை ஒரு அந்த எந்திரத்துக்குள்ள உள்ள கொண்டு வரணும். ஏன் எந்திரத்தினுடைய சிறப்பை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, எந்திரங்கள் அப்படின்றாலே அதுல தெய்வங்களுடைய அனுகிரகம் கண்டிப்பாக இருக்கும். ஒரு எந்திரத்துல ஒண்ணும் இல்ல, ஒரு எந்திரம் எழுதப்படுறோம், ஒரு தன ஆகர்ஷண எந்திரம் எழுதுறோம் அப்படின்னா அவர்களுடைய கைரேகை பதிக்கப்பட்டு அவர்களுடைய கைரேகை பதிக்கப்பட்டு அந்த எந்திரத்தை எழுதணும். அந்த கைரேகை வந்து பாத்தீங்கன்னா என்ன இங்கில பதிச்சு கொடுக்கறேன்னு நினைச்சீங்களா? இல்ல, உங்களுடைய நம்ம ரத்த டெஸ்ட் எடுக்கிறோம் பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்மளுடைய பிளட்ல இந்த கட்டவரல இந்த ரத்தத்தின் மூலமாக எடுக்கணும். ஏன்னா இது மாந்திரிக ரீதியாவோ தாந்திரிக ரீதியாவோ பண்றதா இந்த எந்திரனுடைய பெரிய விஷயமே. எந்திரத்தால் வெற்றி அடையக்கூடியவர்கள் இன்னைக்கு பெரிய பெரிய வணிக நிறுவனம் போங்க, உள்ள போனீங்கன்னா கல்லாவுக்கு பின்னாடி ஒரு எந்திரம் எழுதி வச்சிருப்பாங்க. சும்மாலாம் அந்த எந்திரம் வாங்கி வைக்க முடியாது. உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய, எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரபல ஹோட்டல் இருக்குங்க, அடையாறுல ஆரம்பிச்சு இன்னைக்கு ஆல் இந்தியா வேர்ல்டு ஃபுல்லா இருக்காங்க, இருநூத்தி ஐம்பது பிரான்ச். ஆனா அவங்க பின்னாடி பாத்தீங்கன்னா ஒரு அழகா ஒரு எந்திரம் மாட்டி ஒரு மாலை போட்டிருப்பாங்க. எதுக்காக? ஏன் அவங்க அந்த எந்திரம் வாங்கி வைக்கணும்? அவர்கள் வந்து அந்த எந்திரத்தை வாங்கி வைக்கணும்ன்ற அவசியம் இல்லை, கூட்டம் நிறைய வர வேணும் அப்படின்றதுக்காக. அது மட்டும் இல்ல, எந்திர பிரயோகத்திலேயே பூமிக்கடியில எந்திரம் வைக்கலாம். நம்மளுடைய வாழும் வீடுகள், நம்ம செயல் தொழிற்சாலைகள், இந்த மாதிரி பல வகையான எந்திரங்கள் இருக்கு. ஒண்ணு இல்ல, மக்களை ஈர்க்கக்கூடிய, நம்ம தொழில் நிறுவனத்துக்கு மக்களை ஈர்க்கக்கூடிய ஒரு எந்திரம் இருக்கு. நம்மளுடைய தொழில இருந்து நம்ம ஆர்டர்ஸ் நிறைய வெளியில இருந்து வர்றதுக்கான ஒரு எந்திரம் இருக்கு. அதே மாதிரி நம்ம கொடுத்த வரா வரா கடன்களை வசூல் செய்வதற்காகவே ஒரு எந்திரம் இருக்கிறது. இது எல்லாமே எந்திரம், அதால எந்திரம் இல்லைன்னா மந்திரம் இல்லைன்னு சொல்லிட்டு அப்பயே. அப்போ நமக்கு மூன்று விஷயம் தான் எப்பவுமே மனசுல வரணும். என்ன அப்படின்னா, எல்லாருமே எப்படி சொல்லணும்னா திராவிட மொழியில சொல்லணும்னா கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு. இதுவே தாந்திரிக வழியில சொல்றோம் அப்படின்னா எந்திரம், மந்திரம், தந்திரம். எந்திரம், மந்திரம், தந்திரம் இல்லைன்னா லைஃபே இல்லைங்க. என்னன்னா ஒரு சில எவ்வளவு பெரிய முக்கியமான பதவிகள்ல இருக்கக்கூடியவர்களாக இருக்கட்டும், அவர்களும் எந்திரம் வைத்துக் கொள்வார்கள் அவர்கள் வீடுகள்ல. இப்ப நான் ரீசெண்டா ஒரு ஊர்ல ஒரு வீட்டுக்கு ஸ்ரீ சக்கரம் பதிச்சு கொடுத்தேன். அந்த வீட்டுல பல விஷயமான பிரச்சனைகள் இருந்தாலும் இன்னைக்கு அவங்க நல்ல நிலைமையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பாதுகாப்பு வளையம், வீட்டுக்கும் ஒரு பாதுகாப்பு வளையம். நீங்க ஐம்பதாயிரம் ஒரு லட்சம் கொடுத்து Vasthu பாக்குறதோட ஒரு வீட்டுல ஒரு எந்திரம் பதிங்க. இந்த எந்திரத்தினால இருக்கக்கூடிய சிறப்பு வேற எதுலையுமே கிடையாது. நான் வந்து இந்த எந்திரத்தை படிக்கும் பொழுது ஒரு அறுபது நாள் வந்து காட்டுக்குள்ளே தெரிஞ்சு இந்த எச்சினி முறைகளை எல்லாம் முப்பத்தி ஆறு வகையான எச்சினி முறைகளை எந்திரத்தில் எப்படி நம்ம செலுத்துவது, இதை ஒவ்வொரு எச்சினிக்குமே வாழ்க்கையில ஒரு பயன் இருக்கும். இப்ப நம்ம எல்லாருமே சொல்லுவாங்க ஜோதிடத்துல நூறு கேள்விகள் இருக்கலாம், ஆனால் மனிதனுடைய பிரச்சனையை பாத்தீங்கன்னா பத்து பிரச்சனை தான் இருக்கும். என்னவா இருக்கும்? ஒண்ணு கல்யாணம் ஆகல, இன்னொன்னு கடன் பிரச்சனை, இன்னொன்னு நம்மளுடைய உறவுகளால பிரச்சனை, இன்னொன்னு நம்மளுடைய ஃபேமிலி ரன் பண்றதுல பிரச்சனை. இந்த மாதிரி ஒரு பதினோரு வகையான பிரச்சனைகள் தான் இருக்கு. அந்த பதினோரு வகையான பிரச்சனையும் நான் உங்களை அம்பானி ஆயிருவீங்க அப்படின்லாம் நான் சொல்லல. இந்த எந்திரம் வைக்கிறதுனால நீங்க அம்பானி ஆவி ஆக மாட்டீங்க, பட் இருந்தாலும் அதுக்கான வருமானத்தை ஈட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். ஒரு லட்ச ரூபா ஒரு எந்திரம் பண்றீங்கன்னா பத்து லட்ச ரூபா சம்பாதிப்பீங்க. ஒரு பத்து லட்ச ரூபாய்க்கு எந்திரம் பண்றீங்கன்னா ஒரு கோடி ரூபா சம்பாதிப்பீங்க. இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தாங்க. ஷேர் மார்க்கெட் மாதிரி தான் இது. நம்ம எந்த அளவுக்கு செலவு பண்றோமோ இந்த எந்திரங்களுக்கு. அன்றெல்லாம் முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, அரண்மனையில ராஜாக்களுக்கு எந்திரம் தான் வைத்து கொடுத்தார்கள். அரண்மனையில ராஜாக்களுக்கு எந்திரம் தான் வச்சு கொடுத்தாங்க. ஒரு போருக்கு வெற்றி அடையணும் அப்படின்னா அந்த போருக்கே வந்து முக்கிய காரணம் என்னன்னா முதல்ல எந்திர உபயோகம், எந்திர பிரயோகம் தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் இந்திர பிரயோகம். எந்திர பிரயோகம் இல்லைன்னா இந்திர பிரயோகம் கிடையாது. அப்போ ஒரு மந்திரத்தால் உருவாக்கப்பட்ட எந்திரத்தை வைத்து நம் சக்சஸ் ஆகலாம் அப்படின்னா கண்டிப்பா இன்னைக்கு உண்டு. நம்மளுடைய முஸ்லிம் நண்பர் ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு வந்து சார் எனக்கு தொழில் நல்லா நடக்கல சார், நான் மாட்டு தொழில் தோல் எடுத்து பிசினஸ் பண்றேன், எக்ஸ்போர்ட் பண்ண முடியல, இந்த லாக்டவுன்ல இருந்து எனக்கு பிரச்சனைன்னாரு. நான் அப்ப சொன்னேன், சார் நீங்க முஸ்லீம், உங்களுக்கு நான் இந்த எந்திரம் பண்ணி கொடுத்தா கண்டிப்பா நீங்க ஏத்துக்குவீங்களான்னு கேட்டேன். அப்புறம் சொன்னாரு, ஐயா நான் முஸ்லீமோ அல்லது இந்துவோ அல்லது கிறிஸ்டினோ அது எனக்கு முக்கியம் இல்லை, என் தொழில் வளர வேண்டும், அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் தான் கேட்டார். அப்ப நான் சொல்வதை செய்யுங்கள் அப்படின்னு. எங்களை அறாமுக்கு அது ஒத்து வராதுனர். அறாமை விடுங்கள், உங்களுடைய தொழிலை பாருங்க. உங்களை நம்பி நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்காங்க. நூறு தொழிலாளர்கள்னா நூறு குடும்பம், குடும்பத்துக்கு நாலு பேர்னா நானூறு பேர் ஆச்சு. அப்ப அவர்களுடைய வாழ்க்கையை பாருங்க அப்படின்னு அவர் யோசிக்கவில்லை, அதை செய்தார். இன்னைக்கு அந்த நிறுவனம் நல்ல நிலைமையில இருக்கிறது. அப்படி உங்களுக்கு நான் சக்சஸா காட்டணும்னா அவர்களுடைய நம்பரும் தர்றேன். நீங்க போய் இவர்கிட்ட நான் எந்திரம் வாங்கினேன் சார் நல்லா இருக்கேன்னு சொன்னா மட்டும் நீங்க வந்து பண்ணலாம். ஏன்னா இன்னைக்கு ஜோதிடத்துல பல விதமான கோயில்கள், பல Parikarangal எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா எதுவுமே சக்சஸ் ஆக மாட்டேங்குது. ஃபர்ஸ்ட் அதுதான் இங்க பிரச்சனை. என்னன்னா நம்மளுடைய முன் கர்மா, முன்ஜென்ம கர்மா, நம்மளுடைய முன்னோர்கள் கர்மா, அது இல்லாம நீ செய்த பாவம், இனி உன் வீட்டார் செய்த பாவம், இந்த மாதிரி நிறைய பாவங்கள் சுமந்திருப்பதால நம்மளால இதை வந்து கரெக்டா பண்ண முடியாது. அப்ப எந்திரம் அப்படின்றது ஒரு தொழில் எக்ஸ்போர்ட் நடக்குது சார், இந்த எக்ஸ்போர்ட் எனக்கு ரன் ஆகல அப்படின்னா அந்த தொழில் விருத்திக்கான ஒரு எந்திரம் வாங்கிக்கணும். சார் எங்க வீட்டுல ரொம்ப நோய், ஹாஸ்பிட்டல் செலவு, என்னால எதுவுமே சமாளிக்க முடியல அப்படின்னா உடல் ஆரோக்கியத்திற்கான தன்வந்திரி எந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்துக்கு என்ன வேணும்? தன்வந்திரி எந்திரத்தை பயன்படுத்த வேண்டும். தன்வந்திரியை ஆக்கர்ஷணம் செய்து அந்த எந்திரத்தை நாற்பத்தி எட்டு நாள் நம் பூஜையில ஒரு மண்டல காலம் பூஜையில் வைத்து இரவு இரவு நேரத்தில் தான் பூஜை நடக்கும். சொல்லுவாங்க, ஆந்தை கூவுன நேரத்துல பூஜை பண்ணணுங்க, அப்பதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை அந்த எந்திரத்துல புகுத்த முடியும். அதே மாதிரிதாங்க உடல் ரீதியானதுக்கு தன்வந்திரி சொல்லிட்டேன் சார். சகல சம்பத்தும் சகல செல்வங்களும் எனக்கு நிறைந்து காணப்படணும், நான் ரொம்ப பிரச்சனையில இருந்தாலும் எவ்வளவு கடன்ல இருந்தாலும் என் தொழில் நன்றாக ஓட வேண்டும் அப்படின்னா தொழிலுக்கான ஒரு எந்திரம் இருக்கிறது. அதுவுமே பாத்தீங்கன்னா சாதாரணமா கொடுத்துட முடியாதுங்க. இப்ப நீங்க ஒரு எந்திரம் செய்ய சொன்னீங்கன்னா குறைஞ்சது நூத்தி எண்பது நாள் ஆகும், இல்லைன்னா தொண்ணூறு நாள் ஆகும் குறைஞ்சது. இன்னைக்கு உங்களுக்கு பத்து நாள்ல ஒருத்தன் எந்திரம் கொடுக்குறான்னா அவன் ஜோசியரே கிடையாது, அவன் அந்த ஒரு விஷயத்தை செய்யக்கூடிய ஆளே கிடையாது. ஒரு எந்திர பிரயோகத்துக்கு குறைஞ்ச ஒரு மண்டலம் ஆக வேண்டும் அல்லது இரண்டு மண்டலம் ஆக வேண்டும். இந்த இரண்டு மண்டல பூஜையை அவனை மேன்மைப்படுத்தும். டெய்லி வந்து சங்கல்பம் வச்சுக்கிட்டே இருக்கணும். இந்த தொழில் இவனுக்கு முன்னேறணும், இந்த தொழில் இவனுக்கு பெரிய சக்சஸா வரணும்னு நம்ம சங்கல்பம் வைக்க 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 தான் எந்திரத்திற்குடைய சக்தி ஏறும். அதுவே வந்து சார் நான் இப்ப வந்து செவத்துல மாட்டி வைக்கிறதுக்கான ஒரு ஒரு நூத்தி நாற்பது நாற்பத்தி எட்டு நாள் இருந்தா போதும். இதுவே ஒரு பூமியில நீங்க அந்த உங்க தொழில் செய்யக்கூடிய இடத்துல வைக்கிறீங்க அப்படின்னா குறைஞ்சது நூத்தி எண்பது நாள் பூஜை செய்தாலும் அந்த எந்திரத்தை உங்க வீட்டுல வைக்க முடியும். இந்த எந்திரத்துக்காக இன்னொரு விஷயமும் சொல்றேன். இப்போ வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா எந்திரம் வைப்பதில்லை, ஆனால் எண்களை கொண்டு எண்களை கொண்டு வெற்றி அடைகிறார்கள். நல்ல கண்ட்ரி பாருங்க, அப்ராட்லாம் பாத்தீங்கன்னா எண்களை வைத்துதாயா ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. நம்ம தான் இன்னும் இங்க உட்காந்துக்கிட்டு ஒன்பது கிரகம் ராசி நட்சத்திரம் கத்திட்டு கிடக்கான். ஆனா அங்க அப்படி கிடையாது.
எல்லாமே எந்திரம் தான். எந்திரமும் எண்களும் தான். எண்களை வைத்து வெற்றி அடைந்தவனும் இருக்கிறான், எண்களை வைத்து தோல்வி அடைந்தவனும் இருக்கான். எம்ஜிஆர் வாங்கின முதல் காரு, அதுல இருந்து அவர் ஜெயிச்சாரா? வெற்றி, தொடர் வெற்றி. அதே மாதிரிதாங்க நம்ம கலைஞரும், அவருக்கும் எண்களை வைத்து தான் வெற்றியை தவிர எந்திரங்களும் எண்களும் ஒருவரை வெற்றியடை செய்யும். இப்போ நிறைய எண்களை வச்சு நிறைய பேர் நிறைய பலன் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. சார் இந்த நம்பர்ல நான் ஒரு கார் வாங்கணும், இந்த காருக்கு வந்து என்ன மாதிரியான எண்கள் நான் கொடுக்கணும்? அப்போ காருக்கு எண்கள் முக்கியமோ எந்திரம் ரொம்ப முக்கியம். எண்கள் எப்படி முக்கியமோ எந்திரமும் ரொம்ப முக்கியம். ஒரு பாக்கெட் சைஸ்ல இருக்க ஒரு எந்திரத்தை நம்ம கார்ல எப்போ வச்சுட்டா ஆக்சிடென்ட்ற ஒரு விஷயமே நடக்காது. அதுக்குமே நான் ஒரு எந்திரம் வச்சிருக்கேன். இப்ப என்னோட கார்ல நான் வாங்கி இப்ப மூன்று ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஒரு சின்ன கீறல் கூட விழுந்தது கிடையாது. ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்த, நான் படிச்சது எல்லாமே கேரளா திருச்சூர்ல. நான் இந்த தமிழ்நாட்டுல எந்த ஜோசியத்தையுமே படிக்கல. எல்லாமே அனுபவ ரீதியான கருத்துக்கள். என்னை சார்ந்த நண்பர்களிடம் நான் கற்றுக்கொண்டது அனுபவ ரீதியான கருத்துக்களை தவிர எனக்கு ஆசான் என்பது தமிழ்நாட்டில் எவரும் இல்லை. ஆனால் மானசீக ஆசான் ஒருவர் இருக்கிறார். அவர் என் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நெல்லையேசன் ஐயா அவர்கள் மட்டுமே. ஏன் அவர் சொல்ற அப்படின்னா, அவரு உண்மையாவே பூலோகத்தில் பிறந்த மிகப்பெரிய ஒரு சித்தர். பதினெட்டு சித்தர்கள் அவரையும் நான் கொடுத்துடலாம்னு சொல்றேன். அந்த அளவுக்கு ஒரு ஞானம் படைத்தவர். அப்படியா கொண்ட ஒரு மானசீக குருநாதரை தவிர எனக்கு தெரிந்து ஜோதிட உலகில் யாரும் பெரிய லெவல்ல இல்ல, அவரை தவிர. அதனாலே என்னவோ இறைவன் அவரை சீக்கிரம் கூட்டிக் கொண்டான். ஆனால் இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் எங்களை மாதிரி குழந்தைகள் கொஞ்சம் வளர்ந்திருப்போம், வேற ஒண்ணுமே கிடையாது. அதனால சொல்றேன், எந்திரமும் மந்திரமும் தந்திரமும் தான் நம் வாழ்க்கை முன்னேற்றம். உங்களுக்கு எந்திரம் அப்படின்னாலே தொழில் வளர்ச்சி, பெரிய பெரிய தொழிற்சாலைகளுக்கு தான் நான் எந்திரம் கொடுத்துட்டு இருக்கேன். சும்மா சின்ன இடத்துக்கு பெரிய இடத்துக்கு அப்படிலாம் கிடையாது. எந்த இடமா இருந்தாலும் அவர்களை வெற்றி பெற வைக்கணும். வாடிக்கையாளர் எதோ சொல்ல வக்கீல்கிட்ட போய் ஐயா நான் கொலை பண்ணிட்டேன், ஆனா என்னை எப்படியாச்சும் காப்பாத்திட்டு நீ விழுந்துட்டா அந்த வக்கீல் உன்னை காப்பாத்தி தான் ஆகணும். அதே மாதிரிதான் ஜோதிடன், ஐயா நான் தப்பு பண்ணிட்டேன், என் வாழ்க்கையில இந்த மாதிரி தவறுகள் செஞ்சுட்டேன், இதுல இருந்து நான் விடுபடணும், அதுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு கேட்கணும். அதை விட்டுட்டு நீ இப்படி சொல்ற அப்படி சொல்றேன்னு ஜோதிடர்களை நிந்தனை செய்வதை விட்டு விடுங்கள் அவர்களிடம். ஏன்னா நான் எப்பவுமே காஸ்ட்லி ஜோசியர் தான், நீங்க பார்த்தாலே தெரியும். என்னன்னா விஷயம் இருந்தா மட்டும்தான் களத்துல இறங்க, இல்லைன்னா இறங்க மாட்டேன். ஒரு ஜாதகத்தை பார்ப்பேன், இந்த எந்திரம் கொடுத்தா சக்சஸ் ஆகுமா ஆகாதா, ஆகாதுன்னா போயிட்டு வாங்கன்றுவேன். ஆகுனா இருந்து செய், கண்டிப்பா சக்சஸ் ஆவ. இது தொழிற்சாலைக்கு. நான் சொன்ன திருமண தடைக்கான ஒரு எந்திரம் இருக்கு தெரியுங்களா? திருமண பந்தம், திருமண பந்தம், திருமண பந்த எந்திரம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. இந்த திருமண பந்த எந்திரத்துல என்ன இருக்கும் அப்படின்னா எண்களும் இருக்கும். திருமண பந்தத்தில் எண்களை இணைத்தால் கண்டிப்பாக நமக்கு திருமணம் என்பது நடக்கும். இது திருமண பந்த எந்திரம். அதுக்கு அடுத்து சார் கர்ப்பகால எந்திரம்னு ஒண்ணு இருக்கு. நீண்ட நாள் குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த கர்ப்பகால எந்திரம் அப்படின்றது என்னன்னா, குழந்தையினுடைய கரு புகைப்படம், அந்த கரு வந்து பாத்தீங்கன்னா எந்திரமாக வரையப்பட்டு அந்த எந்திரத்தை குழந்தை இல்லாதவர்கள் வைத்து பூஜை செய்தால் கண்டிப்பாக குழந்தை பாக்கி உருவாக வாய்ப்பு இருக்கு. இதுல இன்னொரு விஷயமும் சொல்லிடுறேன், மெடிக்கல் ரீதியாக நீங்க தகுதி இருந்தால் மட்டுமே இந்த எந்திரத்தை வாங்கணும். சும்மா நீங்க வாங்கிட்டு எனக்கு குழந்தை பிறக்கல சார், எனக்கு குழந்தை பிறக்கல சார்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்ல.
சார் நாங்க ரெண்டு பேரும் தகுதியா இருக்கோம், எங்களுக்கு நாற்பது நாள் ஐம்பது நாள் தள்ளி போயிட்டே இருக்கு, நிக்க மாட்டேங்குது அப்படின்னா மட்டும் வாங்க. அதுக்கான ஒரு சொல்யூஷன் இந்த கர்ப்பகால எந்திரத்தை நான் கொடுக்குறேன். சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மாணவர்களுக்கான எந்திரம், கல்வி வச கல்வி வந்து வசியப்பட. ஏன்னா கல்வி வந்து வசியமாகணும் நமக்கு. நம்மளுடைய ஞானத்தில் நம் படிக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுடைய மூளை பகுதியில ஸ்கோர் ஆகணும், சேவ் ஆகணும். ஒரு விஷயம் சேவ் ஆனாதான் சார், சிம் கார்டுல நம்பர் சேவ் ஆனா தான் அந்த நம்பரை கூப்பிட்டு நம்ம பேச முடியும். அதே மாதிரிதான் நம்ம மூளையில நம்ம படிக்கக்கூடிய விஷயம் சேவ் ஆனாதான் எக்ஸாம்ல கரெக்டா பரீட்சை எழுதி நம்மளால பாஸ் ஆக முடியும். அப்ப இந்த எந்திரத்தை என்ன மாதிரி பண்ணலாம்னா, இந்த எந் நீங்க ஒவ்வொரு நாளும் குளிக்கும் போதும் இந்த எந்திரத்தை தலை மீது வைத்து அரப்பு மஞ்சள் வைத்து குளித்தால் கண்டிப்பாக படிக்காத குழந்தையும் படிக்கும். இது ஒரு எந்திர வழிபாடு. சரிங்களா? இப்போ நம்ம படிப்புக்கு சொன்னோம், திருமணத்துக்கு சொன்னோம், கர்ப்பகாலத்துக்கு சொன்னோம், தொழில் முறைக்கும் சொல்லியிருக்கோம். இப்போ வந்து இன்னொரு விஷயம் சொல்லலாம், அரசியல். இந்த அரசியல்ல வெற்றி பெறதுக்கு ஒரு சண்டியாகம் பண்ணிட்டு ஒரு எந்திரத்தை உங்களுடைய அலுவலகத்திலோ அல்லது வீட்டிலேயோ வச்சீங்கன்னா அரசியல்ல மிகப்பெரிய பதவிகளையோ அல்லது மிகப்பெரிய இடத்துக்கு போகக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படும். இது வந்து இந்த சண்டியாகம் அவ்வளவு சீக்கிரம் பண்ணிட முடியாது, எல்லாராலையும் சண்டியாகம் உடனே பண்ண முடியாது. உனக்கான உத்தரவு கிடைச்சா மட்டும்தான், இது பண்ணலாமா வேண்டாமான்ற உத்தரவு கிடைச்சா மட்டும்தான் சண்டியாகம் பண்ண முடியும். இந்த சண்டியாகத்துல இன்னொரு விஷயம் பண்ணிக்கணும், என்னன்னா சத்ரு சம்ஹார யாகம் பண்ணிக்கணும். சத்ரு சம்ஹார யாகம்னா சும்மா கிடையாது. எதிரிகளை உங்களுக்கு எதிர்த்து நிற்கக்கூடியவர்களும் உங்களுக்கு ஆப்போசிட்ல இருக்கக்கூடியவர்களும் விரட்டி அடிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஹோமம் தான் வந்து சத்ரு சம்ஹார ஹோமம். இந்த சண்டி யாகம் என்பது என்னன்னா தங்களை நிலைநிறுத்திக் கொள்வதற்காக உங்களை ஒரு தலைமை பண்புக்கோ தலைமையுடைய அந்த இடத்துக்கோ உங்களை ஸ்டடி செய்து கொள்வதற்காக தான் இந்த எந்திரமும் நம்ம கொடுக்கிறோம். இது அரசியல்வாதிகளுக்கான ஒரு எந்திரம். சார் நான் வக்கீல் தொழில் பண்றேன் சார், அப்ப இந்த வக்கீல் தொழிலுக்கான எந்திரம் என்ன அப்படின்னா வழக்குகளை வெற்றி செய்வது. வழக்கு ஒரு வழக்கை தொட்டா அது எங்க வக்கீல் ஜெயிச்சிருவார் சார் அப்படின்னு அந்த பேர் எடுக்கிறதுங்க. பார் கவுன்சில் உங்களை பார்த்தாலே மிரளணும். எப்படி அப்படின்னா வக்கீல்கள் நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கான எந்திரம் எப்படின்னா புதன் பகவானுடைய எந்திரம். இந்த புதன் பகவானுடைய எந்திரத்தை செவ்வாயினுடைய காம்பினேஷன்ல கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக வழக்கறிஞர்கள் தங்கள் வழக்குகளை வெற்றி பெறுவீங்க. அதுக்கான எந்திரம் இருக்கு. சரி, மருத்துவர்கள் சிறந்த மருத்துவர்களாக விளங்க, சரிங்களா? இந்த சிறந்த மருத்துவர்களாக வரணும்னா செவ்வாயினுடைய எந்திரம் சாஸ்திரபந்தம், புரியுதுங்களா? இதுவே ஒரு எந்திரமா எப்படி கொடுக்கணும் அப்படின்னா அறுபடை வீடுகள்ல இருக்கக்கூடிய முருகனுடைய திருநாமத்தை பதித்து முருகனுடைய அந்த மந்திரங்களை, நான்கு வேதங்களுடைய மந்திரம், முதல் மூல மந்திரங்களை அந்த எந்திரத்தில் பதித்து உங்களுக்கு இந்த மருத்துவராகிய உங்களுக்கு கொடுக்கும் பொழுது நீங்க பெரிய கிளினிக் கட்டலாம். உங்க ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை இல்லாம இருக்கும் சார். எப்படின்னா அந்த ஹாஸ்பிட்டல் ஏதாவது ஒண்ணுன்னா இப்ப கேஸ் போட்டுருவாங்க, இந்த பிரச்சனை அந்த பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. அந்த பிரச்சனைகள் இல்லாம இருக்கிறதுக்கு கண்டிப்பாக இந்த மருத்துவத்துறைக்குமே மருத்துவம் சார்ந்த பிரச்சனைக்கும் எந்திரங்கள் கொடுக்கலாம். அதை காட்டி நான் சொன்னல சார், அரசர்கள் ஒவ்வொரு நாளும் தன் வெற்றியை நிர்ணயித்தது எந்திரத்தையும் மந்திரத்தையும் வைத்துதான். அவர்கள் என்ன பண்ணுவாங்க, ஜோதிடர்களையும் ஒரு மந்திரம் தந்திரம் செய்யக்கூடியவர்களையும் கூட வச்சுக்குவாங்க. இந்த திசை நோக்கி நான் பயணம் நோக்கி மேற்கொண்டால் வெற்றி அடைவனா மாட்டேனா என்பது ஒரு கேள்வியாக இருந்தாலும், நான் எப்படி வெற்றி அடைவேன், சிறு காயம் இல்லாமலோ அல்லது என் போர் வீரர்களுக்கு எந்த பிரச்சனை இல்லாமல் இருக்க வேண்டும், பாதுகாப்பு வளையம் வேண்டும், அதுக்கு என்ன செய்வது? அப்பதான் இந்த எந்திரத்தை கொடுப்பார்கள். இந்த எந்திரத்தை உங்களுடன் வைத்துக் கொள்ளுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு போரில் நீங்கள் வெற்றி அடையக்கூடிய ஒரு வாய்ப்பு ஏற்படும். எல்லாமே எல்லா கோயில்களுக்கு கீழேயும் பாருங்க, தெய்வத்துக்கு கீழே ஒரு எந்திரம் வைக்காம அந்த தெய்வத்தை பிரதிஷ்டை செய்ய மாட்டாங்க. எதுக்காக? அந்த எந்திரம் அதனுடைய சக்தியை உள்வாங்கி வைத்திருக்கும். நமக்கு தேவைப்படும் போது அந்த சக்தியை பிரதிபலிக்கும். எந்திரம் தான் நம்மை காக்கும். எந்திரம் வந்து நம்மளுடைய வாழ்க்கையில மந்திரமாக செயல்படுவது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை ஒவ்வொரு நாளா செதுக்கி கொண்டே இருக்கும். நீங்கள் தோல்வி என்று நினைக்கும் போதெல்லாம் உன்னை தோல் தோல் தோக்க விடாதுங்க. உண்மையா சொல்றேன், தோக்க விடாது. எப்படினாலும் ஜெயிக்க வச்சிரும். எல்லாருக்குமே என்னன்னா, சார் நான் போய் ஜாதகம் பார்த்தேன் சார், எனக்கு எந்த தீர்வும் இல்லை, அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் கேட்பேன். சார் எனக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லுங்க சார் அப்படின்னா அப்புறம் சொல்லி இந்த எந்திரத்தை பண்ணிக்கோ, கண்டிப்பா நீ சக்சஸ் ஆவ. அப்ப தொழிலுக்கான எந்திரம் மட்டும் இல்லாம இன்னும் நான் இன்னொரு விஷயம் சொல்றேங்க. இந்த கட்டடம் சார்ந்த தொழில இருக்கக்கூடியவர்கள், பாலம் கட்டுபவர்கள், இந்த ரோடு போடக்கூடியவர்கள், பில்டிங் கட்டக்கூடியவர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா பில்டிங்ல இருந்து ஒருத்தர் கீழே விழுந்துருவான், இல்ல ஏதாவது ஒரு சிக்கலாயிரும், இல்லைன்னா உங்களுக்கு கவர்மெண்ட்ல டெண்டர் எடுத்தீங்கன்னா அந்த பணம் வராம இருக்கும். இவர்களுக்கெல்லாம் வந்து ஒரு எந்திரம் இருக்கு. என்ன மாதிரியான எந்திரம்? எதிரிகளை, அதாவது சத்துரு சம்ஹாரம்னு சொன்ன பாத்தீங்களா, அதுலயே ஒரு எந்திரம், முருகனுடைய மிகப்பெரிய ஒரு எந்திரம். ஆனா அந்த எந்திரம் நீங்க ஆர்டர் பண்ணாலும் உங்களுக்கு கைக்கு வர ஆறு மாசம் ஆகும். இப்ப ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா ஆறு மாசம் ஆகும் சார். ஆறு மாசத்துல என் பிரச்சனையே முடிஞ்சிடும் என்ன சார்னு சொல்லக்கூடாது. ஆனால் ஆறு மாதம் கழித்து ஆயிரம் ரூபாய் வர்ற இடத்துல அஞ்சு கோடி வந்தா வேணாம்னு சொல்லுவீங்களா? இன்றைய ஜெனரேஷன், இன்றைய காலகட்டம் பணம் தான் பிரதானமாக இருக்கிறது. அந்த பணத்தை வந்து நான் உங்களை நான் அம்பானி ஆக்க முடியாது. ஆனால் என்னால் முடிந்த அளவுக்கு நான் கற்ற வித்தையிலிருந்து இதை செய்தால் இது வெற்றி கிடைக்கும்னு சொல்லி என்னால தைரியமா சொல்லவும் முடியும், அதை கொடுக்கவும் முடியும். இன்னைக்கு யாருமே யூடியூப்ல போய் எந்திரத்தை பத்தி எல்லாம் பேச மாட்டாங்க. ஏன்னா சக்சஸ் ஆகல அப்படின்னா யாருமே பணத்தை ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. சக்சஸ் ஆகல அப்படின்னா யாருமே பணத்தை ரிட்டர்ன் பண்ண மாட்டாங்க. ஆனா இங்க கேரண்டியோட தானே பண்றோம். என்னன்னா உங்களுக்கு நடக்குமா நடக்காதான்றதை நம்ம ஜாதகத்தை பாத்துறோம்ல. ஒண்ணும் இல்லை சார், ஒரு தொழில் பண்றீங்க, ஒரு தொழிலதிபர் சார், நீங்க உங்ககிட்ட உங்க தொழிலை ஆரம்பிச்ச டேட்டு, உங்க தொழிற்சாலையினுடைய நேம், இதை மட்டும் கொடுங்க. இந்த தொழில் ஃபியூச்சர் நல்லா இருக்குமா நல்லா இருக்காதா, இந்த எந்திரம் நீங்க பண்ணலாமா வேணாமான்றத முதல்ல ஒரு கன்சல்டிங் எடுங்க. அது மூலியமா உங்களுக்கு நான் ஒரு விடையை சொல்றேன்.
அதுல யார வேலைக்கு வைக்கணும், யார வைக்க கூடாது, இந்த எந்திரம் அளவுக்கு மூலியமா நீங்க பண்ணணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சாதகமானவர்கள் யாரு, பாதகமானவர்கள் யாருன்றதையும் அந்த தொழிற்சாலையில முதல்ல தெரிஞ்சுக்குங்க. வேலைக்கு எல்லாரையும் எடுத்துடக்கூடாது, வேலைக்கு எல்லாரையும் எடுத்துடக்கூடாது. இந்த சாதகம் பாதகம் தெரிஞ்சுக்கணும். அதை தெரியல அப்படின்னா நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. கிரகங்கள் நமக்கு பாதகம் செய்யாது. நீ செய்த பாதகமே பாவமே பாதகமாக மாறிவிடும். அதாவது அந்த காலத்துல சொல்லி ஹரிச்சந்திர பாட்டுன்னு ஒண்ணு இருக்கு. அந்த பாடல்ல சொல்லுவான், காராம்பசு யாரா இருக்குன்னு ஐந்து பேர் எடுத்து போனாங்கன்னு. பிரம்மன், ஆஹ் இந்திரலோகத்துல, தேவலோகத்துல, இந்த மாதிரி அஞ்சு பேர் எடுத்துட்டு போனாங்க. அந்த பசு சாணத்தை யார் எடுத்துட்டு போனான்னு கேட்கும்போது அவர் சொல்லுவார், இது சும்மா தானே கிடக்கு வேஸ்ட்னு. ஆனா அந்த பசுஞ்சாணத்தை எடுத்துட்டு போன வீட்டுக்கு தான் மகாலட்சுமி போவா. வீட்டுல காலையில என்ன பண்றோம், பசுஞ்சாணத்துல வாசல் மூழ்கி ஒரு கோலமிட்டு, பச்சரிசி மாவுல கோலமிட்டு, ஒரு சாணியில ஒரு பிள்ளையார் பிடிச்சு பூசணி பூ வச்சாதான் மகாலட்சுமி நம்ம வீட்டுல வாசம் செய்வாள். அந்த மாதிரி சாணத்திற்கே மதிப்பு, மகாலட்சுமி தான் சாணம், பசுஞ்சாணம். அதை கேவலமாக நினைப்பவர்களுக்கு அன்று வறுமை ஸ்டார்ட் ஆயிரும். நம்ம காலில் பசுந்தாணத்தை மிதிச்சிட்டோம் அப்படின்னாலே உங்களுக்கு தரித்திரியம் முளைகிறன்னு அர்த்தம். ஐயா, காலை என்ன கிரகம்னு சொல்றோம்? காலை இந்த கிரகம்னு சொல்றோம். நம்ம சனியை வந்து கால்னு சொல்லிடுறோம். இந்த கால்ல என்ன பண்ண, யானை சாணியை மிதிச்சா நல்லா இருப்பேன்னு எதுக்கு சொல்றாங்க? சனினால வரக்கூடிய இன்னல்களை இந்த மகாலட்சுமின்னு சொல்லக்கூடிய சனி போய் யானை இது சாணியை மிதிக்கிறாரு, மகாலட்சுமி மிதிக்கிறாரு. அப்ப என்ன ஆகும்? பயந்து செய்த தவறுக்கு என்ன பண்றாரு? அந்த செல்வ வளங்களை நம்ம கொடுத்துட்டு போவார் சனி பகவான். புரியுதுங்களா? அப்ப ஒரு ஒண்ணும் இல்ல, காமதேனு எல்லார் வீட்லயும் காமதேனு இருக்குவான்னு எனக்கு தெரியாது. ஆனா காமதேனு சிலை எல்லார் வீட்லயும் இருக்கணும். இந்த காமதேனுவால என்ன பயன் அப்படின்னா, எவர் ஒரு வீட்டில் காமதேனு இருக்கிறதோ அவர்கள் வீடு என்றுமே சுக்கிரனுடைய ஆதிக்கம் நிறைந்தே இருக்கும். என்னன்னா அனைத்து கடவுள்களும் அடங்கிய ஒரே வந்து வாயிலா ஜீவன் அப்படின்னா இந்த காமதேனு தான். அதனாலதான் தினமும் ஒரு முறை நீங்கள் ஐந்து ரூபாய்க்கு கீரை கட்டு வாங்கி கொடுத்தா கூட உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை கொடுக்கும். அதுதான் சொல்ல, இந்த காமதேனு எந்திரம் வந்து பாத்தீங்கன்னா அனைத்து தெய்வங்களையும் உள்ளடக்கிய காமதேனு எந்திரம். இந்த எந்திரத்தை எல்லாராலையும் செஞ்சு எழுதி கொடுத்துட முடியாது. தமிழ்நாட்டுல நீங்க யார்கிட்ட இல்ல, இந்த இந்தியா ஃபுல்லா ஆஹ் பூனே போங்க, மும்பை போங்க, ஒரிசா போங்க, குஜராத் போங்க, டெல்லி போங்க, எல்லா ஸ்டேட்டு கூட போயிட்டு வாங்க. தமிழ்நாடு, கேரளா, இதை முக்கியமா தெரிஞ்சவங்க மட்டும்தான் இந்த எந்திரத்தை கொடுப்பாங்க. நீங்க பார்த்திருப்பீங்க, ஒரு மிகப்பெரிய மனிதருடைய கல்யாணம் நடந்துச்சு அவங்க வீட்டுல. அப்போ நடிகர் நடிகைகளுக்கோ அல்லது தொழிலதிபர்களுக்கோ அல்ல அரசியல்வாதிகளுக்கோ முக்கியத்துவம் கொடுக்கல, அவரு சாமியார்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தாரு. அதனாலதான் அவர் இந்தியாவின் நம்பர் ஒன் பணக்காரனா இருக்காரு. புரியுதுங்களா? அப்போ சாமியார்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க, அவங்க கிட்ட இருக்க வித்தைக்கு முக்கியத்துவம். ஏன் நம்ம இந்த பாரத பிரதமரே அந்த இந்துக்களோட எங்க சார் ராமேஸ்வரம் வரணும், அவரு எதுக்குங்க இலங்கைக்கு போகணும்? இல்ல, அவர் பாரத பிரதமர் எங்க வேணாலும் போலாம். ஆனா இந்த கோயில்கள் ஏன் கோயில் ப்ரோக்ராமா பிக்ஸ் பண்ணி வர்றாரு? அவருக்கு ஜாதகம் தெரிந்திருக்கு, எந்த டைம்ல எதை வந்தா நம்ம சக்சஸ் பண்ண முடியும். ராமர் இலங்கையில இருந்து வெற்றி பயணத்தை எங்க இருந்து ஆரம்பிச்சாருங்க? அங்க ஆரம்பிச்சு ராமேஸ்வரத்துல குளிச்சுட்டு தான் அவருக்கு வெற்றி செய்தியே கிடைக்குது. வாரணாசிலேயே அவர் கிடைச்சிருக்கலாம்ல, ஏன் காசியில கங்கையில குளிச்சிருக்கலாம். ராமேஸ்வரத்துல ராமர் தன் தந்தைக்கு திதி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நாடு நகரம் அனைத்தும் கிடைக்குது. அதே மாதிரிதான் நம்மளுடைய பாரத பிரதமரும் ராமேஸ்வரம் வந்து குளிக்கிறாரு. குளிச்சு அந்த இருபத்தி ரெண்டு கோடி தீர்த்தங்களையும் குளிக்கிறார். குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அவர் வந்து வெற்றி செய்தி அவர் கிடைக்குது. அப்போ தன்னுடைய கர்மாவை சரியா கிளியர் பண்றாருங்க. ஏன்னா இந்து தர்மத்துப்படி கர்மாவை எவன் ஒருத்தன் சரியா கிளியர் பண்றானோ அவன் தான் ஜெயிக்கிறான். ஆனா அஞ்சு ரூபா நீங்க செலவு பண்றீங்க அப்படின்னா, நான் இப்போ ஒரு சேனல்ல வீடியோ போடுறேன் அப்படின்னா அந்த வீடியோ எடுக்கிறவருக்கு ஒரு பத்து ரூபாய் நான் கொடுக்கணும். கொடுக்காம எனக்கு அந்த வீடியோ மூலியமா வர வருமானம் வந்தா போதும்னு நினைச்சேன்னா எனக்கு அது பின்னாடி கர்மாவா கன்வெர்ட் ஆகும். இப்ப ஜோதிடர்கள் நிறைய பேர் மேடை மேடைக்கு பேசுவாங்க, பேசிட்டு போயிடுவாங்க. அவங்க வீடியோ மூலியமா ஒரு பத்து ரூபா ஐம்பது ரூபா வரும். ஆனா என்ன பண்ணுவார்கள், அது மூலியமா அவங்களுக்கு கர்மா தான் சேரும். அப்ப எடுத்தவர்களுக்கும் குடும்பம் இருக்கும், பிள்ளைகள் இருக்கும், இதெல்லாம் நம்ம பார்க்கணும். புரியுதுங்களா? இப்ப நான் மாதம் மாதம் ஒரு கருத்தரங்கு நடத்துறேன் அப்படின்னா அந்த கருத்தரங்கு செலவாகும். நான் எல்லார்ட்டையும் போய் டொனேஷன் கொடுங்கன்னு கேட்க முடியாது. ஆனா அவர்களா முன் வந்து கொடுக்கும்பொழுது என்ன ஆகும், கொடுத்தால் ஜோதிடன் கொடுத்தால் மட்டுமே முன்னேற முடியுமே தவிர கொடுக்காமல் இருந்தால் முன்னேறவே முடியாது. அவன் அப்படியே அங்கேயே தான் இருப்பான், பிரபலம்லாம் ஆக முடியாது. புரியுதுங்களா? அப்போ நாம ஜாதக ரீதியா மட்டும் இல்ல, ஜோதிடர்களுக்கே எந்திரம் தேவை, அதை முதல்ல மறந்துடாதீங்க. ஆனா நான் ஒரு சேனல்ல வேந்த டிவியில பேசும்போது செல்வி என்ன சொன்னாரு, ஜோசியருக்கே ஜோசியர் சொல்றான்டா இவன் அப்படின்னாரு. அதெல்லாம் வந்து எனக்கு ஒரு மிகப்பெரிய கிஃப்ட் தான். என்னன்னா, ஜோதிடர்களை சரி செஞ்சோம்னாலே மற்ற மக்களை ஜோதிடர்கள் சரி செய்து விடுவார்கள். அதாவது அவங்களுக்கு யார் சொல்றது என்ன, ஒரு படத்துல காமெடி சொல்லுவாங்கல்ல, இந்த எம்எல்ஏக்கு ஒரு பிரச்சனைனா உங்களுக்கு ஒரு பிரச்சனை எம்எல்ஏ வரீங்க, இந்த எம்எல்ஏக்கே ஒரு பிரச்சனை யார்கிட்ட போறதுன்ற மாதிரிதான். புரியுதுங்களா? அதுக்குதான் சிஎம்னு ஒருத்தர் இருப்பாரு. அதைத்தான் நான் உங்களுக்கு தாந்திரிகம்னு சொல்றேன். நாங்க வந்து தாந்திரிகம் எப்பவுமே சிஎம் தான், பிஎம் மாதிரி தான் இருப்போம். ஜோதிடம் சிஎம்னா தாந்திரிகம் பிஎம், அவ்வளவுதான். நீ உச்சபட்சமா அங்கதான் வரணும். கிரகத்தை எப்படி ஏமாத்தணும்னு தெரியணும். இப்ப நீ காசி கூட்டி போ அல்லது ராமேஸ்வரம் கூட்டிட்டு போ, அதுக்கெல்லாம் நம்ம இங்க விஷயமே கிடையாது. தாந்திரிகம் மூலியமா நம் பலன்களையும் பரிகாரங்களையும் சரிவர செய்து கொள்ள வேண்டும். அதெல்லாம் சொல்ல, எல்லா விதமான எந்திரங்களும் நம்மகிட்ட கிடைக்கும். ஆனா உடனே கிடைக்காது. எதுக்கு சார் உடனே கிடைக்காது? ஏங்க, ஒரு விஷயம் பண்றோம், ஒரு கோயிலை புது பண்ணிக்கிறோம், ஒரு திருப்பணி வேலை நடக்குது அப்படின்னா அந்த கோயிலுக்கு குறைஞ்சது ஒரு வருஷம் ஆகும். அப்போ ஒரு எந்திரத்தை உங்க வாழ்க்கையை மாற்ற போகுதுன்னா ஆறு மாதம் கூட டைம் எடுக்காம என்ன சார் எந்திரம் கொடுக்க போறோம்?
டைம் எடுக்கும் சார். நான் இப்பவுமே சொல்றேன், தொழிற்சாலைகள் கொடுக்கக்கூடிய எந்திரம் எல்லாமே இப்போ வரைக்கும் சக்சஸ் தாங்க. நான் சக்சஸ் மீட்டிங்கே ஒன்று போட போறேன். எதுக்காக அப்படின்னா, இந்த விஷயத்தினால நான் சக்சஸ் ஆனேன் சார். இல்லைன்னா நான் எனக்கு வந்து லைஃப்ல எவ்வளவோ விஷயங்கள் இருக்குங்க. அதான் சொல்லுவேன்ல, அப்ப அஞ்சு லட்ச ரூபா இருந்தா மாட்டு தாண்டி பஸ் ஸ்டாண்ட்ல சைக்கிள் ஸ்டாண்டு வாடகைக்கு எடுத்து போட்டு பொழைச்சுக்கிருவேன். பத்து லட்ச ரூபா இருந்துச்சுன்னா ஒரு காரை வாங்கி ஓட்டி நான் பொழைச்சுக்கிருவேன். ஆனா இறைவன் எனக்கு என்ன ஒரு கட்டளை இருக்காரு, மக்களுக்காக நீ இருக்க சேவை செய்ய போ அப்படின்னா. நான் எனக்காக எதையுமே எப்பவுமே செஞ்சதே கிடையாது. எல்லாமே எனக்கு தானாதான் கொடுத்துருக்காங்க. இறைவன் என்னை வழி நடத்துகிறார், நான் சென்று கொண்டிருக்கிறேன். நான் பாதையில் தான் சொல்லணும். எங்கெங்கேயோ நம்ம எப்படி எப்படியோ வாழ்க்கைய ஆரம்பிச்சிருக்கலாம். ஆனால் கிரகங்கள் நம்மை சரியான பாதையில் தான் கூட்டி செல்லும். துன்ப நல்ல ரோட்லயும் நடப்போம், கல்லு முள்ளு ரோட்லயும் நடப்போம், நல்லா அரண்மனையில கூட வாழ்வோம், குடிசையில கூட வாழ்வோம். இதற்கெல்லாம் பழகிக்கொள்ள வேண்டும் என்றால் கிரகங்களை சரியாக ஃபாலோ பண்ணுங்க, உங்களுக்கு எல்லாமே சக்சஸ் ஆகும். அதனாலதான் சொல்கிறேன், எந்திரம் மந்திர தந்திரம் இல்லை எனில் ஜெகம் இல்லை. இதுவே எங்களுடைய செந்தூரான் ஜோதிட நிலையத்தினுடைய தாரக மந்திரம். வாழ்க வளமுடன். நன்றி நன்றி.